அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்குந்தே பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனலில் வந்து ஒரே ஒரு நியூஸ் தான் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சீமானை வந்து கலந்தாய் கூட்டம் வந்து நடந்துச்சு நெல்லையில். அப்போ வந்து சீமான் வந்து அந்த கட்சிக்காரங்களே வந்து தவறாக பேசிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து அடிக்க அப்படியே பாஞ்சிட்டாரு, அடிச்சுட்டாரு, அடித்து அப்படியே எல்லாத்தையும் தூக்கி வந்து தும்சம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சு அப்படியே எல்லா நியூஸ்லேயும் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் வந்து சாதி ரீதியாக அவர் பேசுகிறாரு, சாட்டை துரை மட்டும் சாதி ரீதியாக பேசலாமா அப்படிங்கிற அந்த ஒரு பல விதமான கேள்விகள் வந்து எழுப்பி நிறைய பேர் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் பா அதில் வந்து சீமானை வந்து வெளியே போங்கடா, நீங்களாம் கட்சிக்கு தேவையில்லடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருன்னு சொல்லி அத்தனை நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா சேனல் நியூஸ் பானட்லேருந்து எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்குது. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகனே வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அந்த கட்சிக்காரங்களுக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கல. என்ன சண்டை அப்படின்னா, இந்த மாதிரி சாதி ரீதியாக கட்டமைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. திருநெல்வேலியில் வந்து எந்த சாதி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அந்த பெரும்பான்மை சாதிக்காரங்களாக சேர்த்து கட்டமைச்சிருக்காங்க. அதனால் அப்படி கட்டமைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காருல கலந்தாய்வு கூட்டத்தில். அதனால வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்த ஒரு முக்கியமான நிர்வாகி எந்திரிச்சு அப்படி பார்க்கும்போது சாட்டை துரைமுருகன் வந்து தான் வந்து கொண்டங்கோட்டை மறவன் அப்படின்னு சொல்லி தானே அவர் வந்து மேடையிலே பேசுகிறாரு, அவர் வீடியோவிலே பேசுகிறாரு. அப்போ அவர் மட்டும் பேசினா நாங்கள் வந்து பேசக்கூடாதா அப்படிங்கிற அந்த வாக்குவாதம் வந்து முத்தி இருக்குது. இதான் வந்து சண்டை நடந்திருக்கு. அப்போ சீமான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவன் வந்து பேசின காரணம் வேறு அப்படின்னு சொல்லி அதை தன்மையாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னென்னா அவர் பேச இவர் பேச அவர் பேசன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் சீமான் வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி நீ வந்து வெளியே போடா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தரை சொல்லியிருக்காரு. அதன் மூலியமாக அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் இருக்கு இல்லையா, ஏன்னா அங்கே அப்படி தான் சாதி ரீதியாக இருக்கனால இப்போ வெளியே பேட்டி கொடுத்தாங்களா இந்த குரூப்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சீமானை வந்து இப்படி சொல்லிட்டாரு, அது வந்து ஒரு தலைவனுக்கு அழகா அப்படின்னு சொல்லி. ஒரு தலைவனோட பேச்சை கேட்காட்டினா அவர் வந்து வெளியே போகட்டான் தான் சொல்ல முடியும், உங்களை பிடிச்சி அடிக்க முடியும். அடிக்காதப்பயே அடித்தாங்க அடித்தாங்கன்னு சொல்லி இத்தனை தடவை பேட்டி கொடுத்து சன் நியூஸில் ஆரம்பித்து எல்லாத்தையும் கொடுக்குறீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியே போயிடுறாங்க. இப்போ என்ன வெளியே வந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் வந்து சாதி ரீதியாக பேசுகிறாரு, ஆனால் எங்களை பேசக்கூடாதுன்னு சீமான் வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு. அதுக்கு சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ தேவருக்கும் சி தேவரை பற்றி அந்த பள்ளர் தான் பாண்டியர் அப்படிங்கிற இஷ்யூவில் வந்து சீமானனுக்கு எதிராக ராஜாலாம் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அதனால தான் நானே தேவர் தான்டா, நானே கொண்ட கொண்ட மறவன் சொல்லி அந்த இடத்துல தான் வந்து சொன்னேன். மற்ற எல்லா இடத்துலையும் போயிட்டு நான் வந்து மறவன் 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 தேவர் தேவர்னு சொல்லி எனக்கு சாதி ரீதியாக எதுவுமே தேவை கிடையாது, நான் வந்து ஒரு தமிழன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது வந்து புரியுதுங்களா? ஒரு இஷ்யூ வருது, அந்த இஷ்யூ வரும்போது தான் வந்து பேசுகிறாங்க. இப்போ தென்னக விஷ்ணு கூட ஓப்பனாக சொல்லியிருப்பார், நான் வந்து ஒரு அகமுடையர்னு. அப்போது தென்னக விஷ்ணு அகமுடையர்னு சொல்கிறாரு அப்படின்னா அவர் சாதி வெறியன் ஆயிடுவாரா? கிடையாது. அந்த இஷ்யூக்காக பேசுறது. அந்த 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 பக்கம் இருந்து திமுக சார்ந்த அந்த தேவர்களே வந்து அந்த திமுகவுக்கு வேலை போகிறாங்கள ஒரு குரூப், எஸ்ஐ ராஜா குரூப், அவங்க வந்து Naamtamilarkatchi அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அட்டாக் பண்ணும்போது இவங்களும் என்ன தேவர் அப்படிங்கிறனால அதை சொல்லி தான் பேசுகிறாங்க. இது வந்து சாதி ரீதியாக கட்டமைக்கிறது கிடையாது, ஒருத்தவங்களுக்கு பதில் கொடுக்கறது. அதை வச்சுக்கிட்டு சீமான இந்த மாதிரி சாட்டை வந்து அந்த எல்லாம் சாதி ரீதியாக பேசுகிறாரு, சா சாட்டை மட்டும் சாதி ரீதியாக பேசலாம் வைக்கலாம், நாங்கள் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான்ட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருக்கோம் தான். எப்போ போ இது பண்ணாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்கன்னு தான் சாட்டை சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம வெளியே வந்து என்னென்னா சீமான் வந்து இப்படி சொல்லிட்டாரு, சாட்டை துரைமுருகன் வந்து எங்களை அடிக்க பாஞ்சிட்டார். எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா சாட்டை அடிக்க பாஞ்சிட்டார் அடிக்க பாஞ்சிட்டார். ஆனால் எவன் மூஞ்சிலையும் எந்த காயமும் இல்லை, யார் மூஞ்சிலையும் எந்த காயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் ஐம்பது பேர் இருக்கீங்க உங்கள் தொகுதி, அங்கே வந்து சாட்டை துரைமுருகன் அப்படியே உங்களை வந்து தாக்கிட்டார், அடிக்க பாஞ்சிட்டார், பேசாதீங்கன்னு சொல்லி தடுத்துருக்காரு. அதெல்லாம் யாரையுமே போய் அடிக்கவெல்லாம் முடியாது, எப்படி போய் அடிக்க முடியும்? அதெல்லாம் சும்மா அவங்க வந்து என்னென்னா ஒரு நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்கள் வந்து உள்ளே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ வந்து எந்த பொறுப்பில் இருக்க, எதில் இருக்க, நீ யாருனே தெரில, வெளியே போடா. ஏன்னா கண்டவெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்சியில் இருக்க ஒரு ஆள் பேசுகிறாருன்னா அவருக்கு சீமான பதில் கொடுக்குறாருன்னா அவர் கூட வந்து ஒரு பத்து பேர் சண்டை போடணும்னே ஒரு பிளான் பண்ணி போயிருக்காங்க. அதனால வந்துருக்குது. அதுக்கு சாட்டை திருமண காரணமாக வச்சு இது ஒரு கேம் வந்து உள்ளாடுறாங்க. உடனே இந்த நியூஸ் மீடியா இது போதாதான் அவங்க வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.